வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கரில் abraham அவர்கள் 5வது இடம் பிடித்து 3 லட்ச ரூபாய் பரிசு தொகையும் வென்றிருந்தார்ன்றது குறிப்பிடத்தக்கது. யாருமே எதிர்பார்க்காத நிலையில் 7வது ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆனவர் தான் abraham அவர்கள். அது மட்டும் இல்லாமல் முதல் கண்டஸ்டண்ட்டாக இறுதிப் போட்டியில் பாடினார். இந்த நிலையில் அவர் 3 லட்ச ரூபாய் வின் பண்ணதை ஹாப்பியாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, praise God, thank you super singer 11 family, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லோருக்குமே அளவு கடந்த நன்றியும் அன்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வரைக்குமே என்னால் கொஞ்சம் கூட நம்ப முடியல. இந்த சூப்பர் சிங்கர் சீசனோட ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக பாடினது நான் தான். அதே போல் கடைசி ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆனேன். திரும்பவும் ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக கிராண்ட் ஃபினால நான் தான் பாடினேன். 5வது பொசிஷன்லேயுமே நான் வந்திருக்கேன். இதெல்லாம் நம்ப முடியாத ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறேன் இப்போ நான் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஹாப்பியாக பதிவிட்டிருக்காங்க abraham அவர்கள். சொல்லப்போனால் இறுதிப் போட்டியில் abraham அவர்களுக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு abraham அவர்களை ரொம்பவும் பிடிச்சி போய் தான் ஆடியன்ஸ், ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே வந்து அவரை வாழ்த்திருந்தாங்க. நிச்சயமாக ஒரு பிளேபேக் சிங்கராகவுமே abraham Lincoln ஆகிறதுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.